அனைவருக்கும் இனிய சுதந்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் மூணு கலர் ஒயரை பயன்படுத்தி, அதாவது நம்ம தேசிய கொடியில் இருக்க மூணு கலரை பயன்படுத்தி ஒரு கீ செயின் செய்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கீ செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
இந்த மாதிரி ஒரு கீ செயின் எடுத்து அதில் கோர்த்துக்குங்க. இந்த வீடியோ முழுசு முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை வந்து நான் ஆரம்பிக்கும் போது கியூபாய்டு கீ செயின் மாதிரி நல்லா முடிச்சிடலான்னு ஐடியா பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அதை முடிக்க தெரியாதனால ஃபினிஷிங்கில் அந்த முடிக்கிற இடத்துல ரப்பர் பேண்ட் போட்டு முடித்து காட்டியிருக்கேன். இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தோணக்கூடிய பெஸ்ட்டு ஐடியாஸ் இருந்தால் எங்களோட ஷேர் பண்ணிக்கங்க. அதை நம்ம அந்த சேனலில் நாங்கள் ஒளிபரப்புகிறோம். அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய பெஸ்ட்டு ஐடியாவுக்கு நாங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம்.
தீபாவளி பரிசு காத்திருக்கிறது.
பெருநாள் நல்வாழ்த்துக்களோட இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் போட்டு போங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிகப்பு, வெள்ளை, பச்சை நம்ம இந்திய தேசிய கொடி கலரில் மூணு ஒயர் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு ஒயரும் மூணு அடி பத்து சென்டிமீட்டர் நீளத்தில் எடுத்திருக்கோம். அது இல்லாமல் இதில் கோக்கிறதுக்கு ஒரு கீ செயின் எடுத்திருக்கோம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். நாம் இப்போ இந்த கீ செயினை அம்லா நாட் முடிச்சு வச்சு தான் நாம் போட போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மூணு ஒயரும் சமமாக மடிச்சுக்கணும். இந்த மாதிரி சமமாக மடிச்சுக்குங்க. மடிச்சுக்கிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நாட்டு ஃபஸ்ட்டு ஒயராக பச்சை கலர் ஒயரை தான் வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கலர் கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு பச்சை கலர் ஒயரை மடிச்சுக்குங்க. அதை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு லூப் மாதிரி வச்சுருக்கிறோம். அதுக்கு மேலே வெள்ளை கலர் ஒயரை இப்படி மடித்து வைக்கிறோம். அதையும் லூஸாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூணாவதாக வந்த சிகப்பு ஒயரை இது மேலே வச்சு இப்படி டைட்டாக பிடிச்சிக்குங்க. இதற்கு முன்னாடியே அமலா நாட் போட தெரியாத சகோதரிகளுக்கு அமலா நாட் போடுவது எப்படின்னே தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதில் விளக்கமாக இருக்கும். அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போவும் பார்த்துக்குங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு வச்ச பச்சை ஒயர் இருக்கு பாருங்க, அதில் பள்ளமான பகுதியை எடுத்து இப்படி மேலே வைங்க. மேலே வச்சுட்டு ரெண்டாவது வெள்ளை ஒயர் இருக்கும். அந்த வெள்ளை ஒயரை இந்த பச்சை கலர் லூப்புக்குள்ளே மட்டும் விடுங்க. அதாவது ஃபஸ்ட்டு எந்த ஒயர் வச்சிங்களோ அந்த ஒயரினுடைய லூப்பில் மட்டும் வைக்கணும். மூணாவதாக சிகப்பு ஒயரினுடைய பள்ளமான பகுதியை எடுத்து இந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும், அதாவது பச்சை லூப்பு வெள்ளை லூப் ரெண்டுக்குள்ளேயும் விடுங்க. விட்டு இப்போ டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு அமலா நாட் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கும் பாருங்கள். இது வந்து நம்ம மூணு ஒயருமே ஜாயின் பண்ண ஒயருங்கனால அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அப்படி சரியாக இருந்தால் தான் நம்மளுடைய ஃபினிஷிங் நல்லா இருக்குங்கிறதுனால பாருங்கள், இப்போ சிகப்பு ஒயர் கரெக்டாக இருக்குது. அதில் ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. வெள்ளையும் பாருங்கள், வெள்ளை ஒயர் பாருங்கள், ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் வந்து முன்ன பின்ன இழுத்த மாதிரி இருக்குது. அதனால வெள்ளை ஒயரை எது வளர்த்தியாக இருக்கோ அந்த ஒயரை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு அந்த ஒரு ஒயரை மட்டும் லூஸ் பண்ணி விட்ருங்க. பண்ணி விட்டு ஆப்போசிட் சைடில் இழுத்துருங்க. இழுத்துட்டு மறுபடியும் மறுபடியும் ஒருக்கா செக் பண்ணி பாருங்கள்.
ரொம்ப அதிகமாக இழுத்துட்டிங்கன்னா இன்னொரு சைடு ஆப்போசிட் அதிகமாயிரும். பாருங்கள், இப்போ சமமாக இருக்குது. அடுத்து பச்சை ஒயரையும் பார்த்துருங்க. பச்சை ஒயர் ஆல்ரெடி சமமாக தான் இருக்குது. இந்த மாதிரி மூணு ஒயரும் சமமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது அம்லா நாட் மேல் பக்கம் வந்துருச்சு. நம்ம இதற்கு முன்னாடியே கியூபாய்டு கீ செயின் செய்வது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயும் இதே மாதிரி ப்ராசஸ் தான். அதில் வந்து நம்ம ஸ்கொயர் not வச்சு போட்டிருந்தோம். இப்போ பாருங்கள், இப்படி உள்பக்கம் திருப்பி பாருங்கள். திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பள்ளமான பகுதி ஆறும் நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி வந்திருக்கும். மூணு ஒயர் வச்சோம் இல்லையா, ஆறு ஒயர் வந்திருக்கும். இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டெப் தான் பண்ண போகிறோம். ஆனால் அந்த பள்ளமான பகுதி இருக்கிற இடத்துல வைக்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒயராக சிவப்பு ஒயர் எடுங்க. எடுத்து இப்படி மடிச்சுக்குங்க. மடிச்சுக்கிட்டு இந்த வெள்ளை ஒயரை அதுக்கு மேலே ஒரு லூப் பண்ணுங்க. இப்போ மூணா மூணாவதாக இருக்க பச்சை ஒயரை இப்படி மடிச்சுக்குங்க. மடிச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் சிகப்பு ஒயரு நாலாவது ஒயராக வரும். அதையும் இப்படி மேல் நோக்கி மடிச்சுக்குங்க. இந்த வெள்ளை ஒயரை எடுத்து இந்த சிவப்பு லூப்புக்குள்ளே மட்டும் விடுங்க. விட்டு டைட்டாக பிடிச்சிக்குங்க. கடைசியாக பச்சை ஒயர் இருக்கும். அந்த பச்சை ஒயரை எடுத்து சிகப்பு வெள்ளை ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விடுங்க. விட்டு இப்போ ஒயரை டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பின்பக்கமும் பாருங்கள் அதே மாதிரி ஒரு அமலா நாட் கிடச்சிரும். இந்த பக்கமும் நம்மளுக்கு அமலா நாட் கிடச்சிருக்கு. இப்போ இந்த பக்கமும் நம்மளுக்கு அமலா நாட் கிடச்சிருக்கு. இதுவும் ஆல்ரெடி நீங்கள் பார்த்த ஸ்டெப்பு தான். இப்போ புரிஞ்சுட்டீங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது இனிமேல் நம்மளுக்கு இந்த பின்பக்கம், அதாவது மொத மொதல் ஆரம்பித்த நாட்டில் வேலை இல்லை. இனிமேல் நாம் ரெண்டாவது நாட்டு ஆரம்பித்த பாருங்கள், மேல் பக்கம் அந்த பக்கம் தான் பின்ன போகிறோம். இப்போ நம்ம மறுபடியும் வந்து நீங்கள் எந்த ஒயரை வேணால் எடுத்து பின்னலாம். ஆனால் நம்ம வந்து சிகப்பு ஒயரை அடையாளத்துக்காக சிகப்பு ஒயரையே பின்னுறோம். இப்போ நீங்கள் இப்படி திருப்பி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சொர சொரப்பான பகுதி மேலே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பார்த்து பிடிச்சிக்குங்க. ஒன்று, ரெண்டாவது ஒயரு வெள்ளை ஒயரை மடித்து வச்சுக்கோங்க. இதை ரெண்டை மட்டும் லூப் மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மறுபடியும் அதுக்குள்ளே ஒயர் விட போகிறோம். மூணாவது ஒயராக பச்சை ஒயர் இருக்கும். பச்சை ஒயரை அப்படி டைட்டாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு நாலாவதாக நம்மளுக்கு சிகப்பு ஒயர் இருக்கும், அதையும் டைட்டாகவே வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை ஒயர் இருக்கும். அந்த வெள்ளை ஒயரை எடுத்து சிகப்பு லூப்புக்குள்ளே மட்டும் விடுங்க. பச்சை ஒயர் எடுத்து சிகப்பு வெள்ளை ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விடுங்க. விட்டுட்டு எப்பவும் போல தான் நம்ம டைட் பண்ணணும். டைட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சொர சொரப்பான பகுதி மேலே வர மாதிரி ஒரு அம்லா நாட் நம்மளுக்கு கிடைக்கும். ஆறு ஒயரையும் டைட் பண்ணுங்கள். இது ரிவர்ஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். லூஸ் வராமல் பின்னிக்கணும். பாருங்கள், இப்போவும் அம்லா நாட் தான் வந்திருக்கு. ஆனால் மேலே வந்து சொர சொரப்பான பகுதி வந்திருக்கு. இப்போ மறுபடியும் அதே ஸ்டெப்பு தான். மறுபடியும் சிகப்பு ஒயரை முதல் ஸ்டெப்பாக மடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைஸான பகுதி மேலே வரும் நம்மளுக்கு. அதாவது மேலே நைஸான பகுதி வரும். ஒன்று, அதுக்கு மேலே வெள்ளை ஒயரை மடித்து வச்சுக்கோங்க. ரெண்டு, மூணாவதாக பச்சை ஒயரை டைட்டாக பிடிச்சிக்குங்க. சிகப்பு ஒயரையும் டைட்டாக பிடிச்சிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெள்ளை ஒயர் இருக்கும். அந்த வெள்ளை ஒயரை எடுத்து சிவப்பு லூப்புக்குள்ளே மட்டும் விடுங்க. பச்சை ஒயரு இருக்கும், அதை எடுத்து சிகப்பு வெள்ளை ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விடுங்க. விட்டு இப்போ டைட் பண்ணுங்கள்.
டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நைஸான பகுதி வர மாதிரி அமலா நாட் கிடைக்கும். இதே ஸ்டெப்பை நீங்கள் தொடர்ந்து பின்னணும். எல்லா நான் ஒயரையும் ஒவ்வொருக்கா இழுக்கும் போதும் ஒன்று லூஸு டைட்டாக பண்ணிடக்கூடாது. எல்லாம் ஒரே இது கொடுத்து டைட் கொடுத்து பண்ணணும். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் வளர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ நாம் இந்த மாதிரி ஒரு மூணு நாலு சென்டிமீட்டர் வளர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்மளுக்கு அழகாக வந்திருக்கு பாருங்கள். சிவப்பு வெள்ளை பச்சை, சிவப்பு வெள்ளை பச்சை, எந்த பக்கம் சுற்றி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த அதே காம்பினேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம இவ்வளோ பின்னிட்டோம். இப்போ நாம் இது வரைக்கும் பின்னிருக்கோம். மறுபடியும் அதே மாதிரி தான் சிகப்பு, அதாவது எல்லா நாட்டையும் நீங்கள் கரெக்டாக ஈக்குவல் டைட்டாக பண்ணிங்கன்னா தான் அழகாக வரும். பாருங்கள், மொதல் ரெட் கலர் ஒன் மடித்து வச்சுக்கோங்க, ஒயிட்டு க்ரீனு, அதுக்கப்புறம் ஒயிட் ரெட் எடுத்து இப்படி மடக்கிங்க. ஒயிட்டை எடுத்து இந்த ஒரு லூப்புக்குள்ளே மட்டும் விடுங்க, க்ரீன் எடுத்து ஒரு லூப்புக்குள்ளே மட்டும் விடுங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் பின்னி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒயர் மிச்சம் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் ஒயரை நான் இங்கே வெட்டிடுங்க. வெட்டிட்டு இது நமக்கு தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு தெரியாதனால இப்படியே நான் முடிக்கிறேன். அதாவது இப்போ நம்ம இதற்கு முன்னாடியே போட்ட கியூபாய்டு கீ செயினை ஃபினிஷிங் வந்து நல்லா பண்ணியிருந்தோம். ஆனால் இதை வந்து நான் ஒரு ஐடியா இல்லாமல் ஆரம்பிச்சிட்டேன். எப்படி இது முடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் வந்து இதை அப்படியே பிடிச்சி ரப்பர் பேண்ட் போட்டு இதை முடிச்சு காட்டுறேன். இதை பார்த்துட்டு இருக்கிற நல்ல உள்ளங்கள் வந்து யாருக்காவது வேறு ஐடியாஸ் ஏதாவது தெரிஞ்சுதுன்னா அதை எங்களோட ஷேர் பண்ணிக்கிங்க. எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுக்குறோம், ஷேர் பண்ணிக்கிங்க. கொடுக்குற பெஸ்ட்டு ஐடியாவுக்கு நாங்கள் வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று தரோம். எப்படி ஏதாவது உங்களுக்கு ஐடியா தோணுச்சுன்னா முடிச்சு காட்டுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.